குதுகலமா?
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் டிவி டிவி போச்சுன்னு சொல்கிறேன், நம்ப மாட்டேறீங்க.
என்ன பார்த்துருக்காங்க? இப்போ வீடியோ எடுத்து போட்டால் டிவி வந்துருமா?
சொன்னால் நம்ப மாட்டுறாருங்க.
எங்கே பிஞ்சு இருக்கு?
அங்கே பாருங்க சைடில்,
சேட்டா இது எதுக்கு?
இங்கே பாருங்க,
ஐயோ வாரு பூரா பிஞ்சு இருக்கு.
இங்கே பாருங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? இங்கே பாருங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலை.
ஆமாம்
ஆனால் வேட்டு வேட்டு வெடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு.
பிஞ்சு இருக்கு.
சவுண்டு கேட்டுட்டு அப்படியே டப்புன்னு இதாச்சு.
பிஞ்சு
என்னாச்சுன்னு தெரியலை.
எதுக்குள்ள டப்புன்னு கடிச்சு?
ஆ,
எதுக்குள்ள?
அதுக்குள்ளதே நீங்கள் கை வச்சுருக்கீங்களா? அதுக்குள்ளதே டப்புன்னு சவுண்டு கேட்டுச்சு. தூக்குங்க, அப்படியே தூக்கி பாருங்க. அப்படியே எப்படி தெரியுமா, வேட்டு வெடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சுங்க.
அப்புறம் நான் வந்து இப்போ நான் தூக்கி பார்த்தா தெரிஞ்சிடும்.
நான் நான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஆஃப் ஆகி சட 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 சடன்னு வேட்டு வெடிக்கிற மாதிரி சவுண்டு. பயந்து ஓடி வந்து பார்க்குறேன். என்ன ஆச்சுன்னே ஒன்றுமே புரியலை. இப்போ கரண்டும் இல்லை. அங் அந்த அந்த இடத்துல வந்து புகையாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபோனில் சார்ஜர் போட்டிருந்தேன் பாவா, புகையாக வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
எனக்கு வேறு டிவி போச்சோன்னு சொல்லிட்டு ஒரே பயம். கடைசியில் பார்த்தா சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து புகை வருது. என்ன ப்ராப்ளம்னே தெரியல. என்னாச்சு? பிஞ்சிருக்கா? இதுக்கு பாருங்கள், இதுக்கு குதூகலத்தை டிவி பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு.
இப்போ உனக்குத்தான் குதூகலமாக இருக்கு.
என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க. டிவி போச்சா என்னானே ஒன்றும் புரியலை. எனக்கு என்ன குதூகலமாக இருக்குது? எனக்கு டிவி போயிடுச்சான்னு பயமாக இருக்குது. அதுக்குத்தே
ஆனால் டிவி போடாமல் செல்லு எடுத்து பார்க்க போ வீடியோ எடுக்கிறீல்ல, அதுதானே குதூகலன்றது.
எடுத்து போடுவோம். இங்கே பாருங்க நம்ம நிலமை என்ன. எல்லோரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. டிவி மட்டும் போயிடக்கூடாதுங்க. இப்போ விற்கிற விலைவாசிக்கு விற்கிற விலைவாசிக்கு டிவி வாங்க முடியுமா? நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்கள்ல இந்த டிவி சைஸு. இப்போ அதுவும் அது உங்ககிட்டலாம் போச்சுன்னா வாங்க முடியுமா டிவி?
வேணா போடு,
ஏழு வருஷம் ஆச்சு. கரண்ட் வந்துடுச்சா?
வந்துருச்சு. வேணா போடு.
வா, எனக்கு பயமாக இருக்கு போ.
ஆ கண்ணு வந்துருச்சு சித்தப்பா.
வா, பயமாக இருக்கு பாவா, எதுவும் புகை வருமானு. நீங்களே போடுங்க. டிவி தாங்க என்ன ஆச்சுன்னே தெரியலை, பார்க்கணும். பார்த்து பாவா, பிடிச்சிக்கிறவா?
அப்போ இங்கே அங்கே அங்கேயே நின்றுட்டு அப்போ அங்கே கூப்பிட்றாரு, இங்கே இங்கே பிடிச்சிக்குவான்னு நின்று அங்கே நிற்கிற.
இல்லை, அந்த சார்ஜர் போட்டு பாருங்க, அங்கதே புகையாக வந்துச்சு.
அதை கூப்பிட்டுக்கிருப்பான், அந்த எலக்ட்ரிக் பார்த்துக்கிடுவான்.
ஆ, அதே பயமாக இருக்குது எனக்கு பார்க்க. அதான் எப்படி புகை வந்துச்சு தெரியுமா? அடுப்பில் வச்ச மாதிரி வந்துச்சு பாவா.
அப்படித்தான் வர அந்த டைம்
இங்கே பாருங்கள் டிவி என்ன நிலமையில இருக்குன்னு. டிவி போச்சா மொத்தத்துக்கு. கரண்ட்டு ப்ராப்ளமா டிவி ப்ராப்ளமான்னு ஒன்றுமே தெரியலை. மொத்தத்துக்கு என்னானே ஒன்றும் புரியலை. நான் கடவுளை மட்டும் வேண்டிக்கிட்டு இருக்கேன், டிவி மட்டும் போயிடக்கூடாது அப்படின்னு.
ஆ
இதை போட்டு பாருங்களேன், இதுலேருந்து தான் இப்போ புகையாக வந்துச்சு. நான் சார்ஜர் போட்டிருந்தேன் ஃபோனுக்கு, இதுலேருந்து எப்படி புகை வந்துச்சு தெரியுமா? எனக்கு பயமாக இருக்குது. அங்கே வைங்க பாப்பா, புகை வருதான்னு பார்க்கலாம். எப்படி புகை வந்துச்சு? நான் சார்ஜர் போட்டிருந்தப்ப பயந்து ஓடியே போயிட்டேன்.
எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. யாரோ பீடி குடிச்சிருக்காங்க இந்த வீட்டில், அதுதான் புகை வந்திருக்கு.
பீடி குடித்தாங்க, பீடி நீங்கள் தான் குடிச்சிருப்பீங்க.
அதான் ஆக்கி நோடு தானே சித்தப்பா.
அதில் வயர் பிஞ்சிருக்கு பாருங்க பாபா, இந்தா அதனாலே சட சடன்னு சவுண்டு கேட்டிருக்கு. இந்தா அப்படியே எப்படி சவுண்டு கேட்டுச்சு தெரியுமா? வேட்டு வெடிக்கிற மாதிரி. நான் கூட பக்கத்தில் வேட்டு தான் வெடிக்கிறாங்கன்னு நினச்சேன்.
ம்
கடைசியில் டப்ப டப்ப டப்பன்னு சவுண்டு கேட்டுட்டு அப்படியே வாடை பயங்கரமான ஒரு கருகிற வாடை அடிச்சிச்சு.
ம் ம்
ஏன் அப்படி அடிக்குது? மெய் மெயினில் போயிருக்கா?
ம் ம்
சுவிட்ச் பாக்ஸில் ப்ராப்ளம் இல்லையா? மெயினில் போனால் இப்படியெல்லாம் வருமா பாபா?
அப்புறம் ஏன்டா ஒரு வீட்டிலலாம் மழை பெஞ்சு போஸ்ட் மரம் விழுந்து முப்பத்தஞ்சு டிவி டப்பு டப்புன்னு அடிச்சு தள்ளிடுச்சு ஒரு ஊருக்குள்ளே.
ம் ஐயோ அப்படியா?
ஆ தள்ளு.
டிவி வருதான்னு பா பார்க்கலாங்க, செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்க்கலாமா? போடுங்க, பார்த்து போடுங்க பாபா. எதாக இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன ஸ்டைலாக நின்றுருக்கீங்க? ஆ வந்துரு வந்துரு கடவுளே, வந்துரு கடவுளே.
ஸ்டைல் ஸ்டைல் பாட்டு வந்துடும் டப்புன்னு.
சரி சரி. ஆனால் இன்றைக்கி மாதிரி என்றைக்கு நான் பயந்ததில்லை பாபா. இன்றைக்கி பயந்து நடுங்கி போயிட்டு இந்த புகை வரவும் அந்த புகையை ஆஃப் பண்ண முடியாமல் கையெல்லாம் நடுக்கம் குடிச்சிருச்சு பாபா எனக்கு.
ம்
பா இன்றைக்கி பயந்த மாதிரி நான் என்றைக்கு பயப்படலை சாமி. டிவி வேறு ஒரு பக்கம் வெடி மாதிரி வெடிக்குது, அங்கேருந்து புகையாக வருது. நான் நினச்சேன் கடவுளே இப்படியா சோதனை மேலே சோதனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. காலையிலேருந்து எனக்கு வேலையே ஓடலை, ஒன்றுமே செய்யலை. இந்த டிவியே வரலை, என்னாச்சுன்னே தெரில. இப்படித்தான் வருது. டிவி வரலை. டிவி கடையில் தான் கொடுத்து பார்க்கணும். ம் தூக்கிட்டு போய் தான் பார்க்கணும். இங்கேருந்து பார்க்க மாட்டாங்களா? நம்ம தான் தூக்கிட்டு போகணுமா பாபா?
ம்
டிவி வரலைங்க, போச்சுன்னு நினைக்கிறேன். அது அது பயங்கரமாக சவுண்டு கேட்டுச்சு, வேட்டு வெடிக்கிற மாதிரி. அப்போயே டிவி டப்புன்னு அதுவே ஆஃப் ஆயிடுச்சு. என்னது டிவி போச்சா?
சரி போச்சு.
போச்சா? சந்தோஷமா?
எனக்கு சந்தோஷம் தான்ப்பா. ஏன்னா நீ தானே வீட்டில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்த, அதனால் ஜாலியாக இரு.
எவ்வளோ பாபா கேட்பாங்க சரி பண்ணுறதுக்கு?
தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்.
ஏ மாட்டாதீங்க, கொடுங்க. இந்த அப்படியே நாங்கள் வச்சிடலாம். அப்படியே கொண்டு போய் கடையில் கொடுங்க, கடையில் கொடுங்க பாபா.
ம்
மாட்டாதீங்க. போச்சா? மனசு கஷ்டமாக இருக்கா? எனக்கு காலையிலேருந்து கஷ்டமாக இருக்குங்க.
இங்கே.
பாருங்கள் டிவி போச்சு. நான் டிவி கடையில் கொண்டு போனால் எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல. சரி போய் பார்க்கலாங்க. பாய்ங்க. காலையிலேருந்து பயந்து போயிட்டேன்.
பூரா தீ பிடிக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் டப்ப டப்பன்னு வேட்டு மாதிரி வெடிக்குது. என்ன ஆச்சுன்னே தெரில. டிவி கடையில் தான் குடிக்கணும் கொடுக்கணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்றைக்கி ஒரே சேடு தான், கஷ்ட காலம், கடவுள் சோதனை, என்ன பண்ணுறது. பாய்ங்க.